மத்திய நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை மற்றும் வறுமை ஒழிப்புத்துறை வந்து சாலையோர சிறுகடை வணிகத்தை வந்து அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்க வந்து தங்களுடைய சுய வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாம அவங்க வந்து மற்றவங்களுக்கும் நன்மை தான் செய்யறாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து கடைக்கு போயிட்டு ஆபீஸ் போயிட்டு வராருன்னு சொல்லும்போது வரும்போது காய்கறி வாங்கிட்டு போறாரு, ஒரு கூட்டு வாங்குறாரு, ஒரு செருப்பு வாங்குறாரு, ஒரு துணி வாங்குறாரு, ஒரு பிளாஸ்டிக் நைலான் கயிறு வாங்கிட்டு போறாரு. இது எல்லாம் வந்து மால்லயோ மற்ற இடங்கள்லயோ போகணும்னு சொன்னாக்கா அங்க போய் குறிப்பிட்ட விலையை கொடுத்து தான் வாங்கணும், அதிக விலையை கொடுத்து தான் வாங்கணும். ஆனா இங்க இருக்கக்கூடிய சாதாரண சாலையோர சிறுகடை வியாபாரிகள் மத்தியில அவங்க எ- எளிய மக்கள் கிட்ட அவங்க வந்து பேரம் பேசி வாங்கக்கூடிய ஒரு இது இருக்கு. கீரை வாங்குறதா இருந்தாலும் சரி, தக்காளி வாங்குறதா இருந்தாலும் சரி, காய்கறிகள் வாங்குறதா இருந்தாலும் சரி, க- அவங்க வந்து பேரம் பேசி வாங்குறாங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு சேவை செய்யக்கூடிய எளிய மக்களான சாலையோர சிறுகடை வியாபாரம்ன்றது வந்து மத்திய ஒன்றிய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. மாநில அரசு வந்து அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க. இவங்களை வந்து அஹ், இடத்த மாத்தணும்னு சொன்னாக்கா அதுக்கு சட்ட விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி தான் மாத்தணும்னு சொல்றாங்க. அழகு என்பது நகரத்திற்கு முக்கியமானது அல்ல. ஒரு ரெண்டாயிரம் தொழிலாளிகளுடைய வாழ்க்கையை அழித்துவிட்டு நான் அதை வந்து அழகுபடுத்துவது என்பது எந்த வகையிலையும் இந்த மக்களுக்கு ஏற்புடையதாக இருக்காது. ஆகவே நாங்கள் போன முறை பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அஹ், மாநகராட்சி ஆணையாளரிடம் மனு கொடுத்தோம். அவர் வந்து ஒரு வாரம் கழிச்சு வாங்கன்னு சொன்னாரு. அவர் கூப்பிடல, நாங்களே தான் மறுபடியும் வந்திருக்கிறோம். மறுபடியும் அவர் வந்து கன்சிடர் பண்றேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் பேசுறாரு. ஆகையினால எங்களுடைய கோரிக்கைகள் வெற்றி அடையும் வரை நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்வோம். அஹ் அதற்கு வந்து அஹ், ஊடகவியலாளர்கள், அனைத்து அரசியல் கட்சிகள், இங்கே வந்திருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் அனைவரும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அவர்களுக்கு எங்களுடைய சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ராஜன் மணி, சாலையோர சிறுகடை வியாபாரிகள் சங்க கூட்டமைப்பினுடைய தலைவராக இருக்கிறேன்.